ஹாய், வணக்கம். Welcome back to Catchwithrajimagesh channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறது என்னன்னா, மகா கார்த்திகை தீபம் அன்று நம்ம வந்து எப்படி பூஜை பண்ணலாம், எப்படி விளக்கேத்தலாம், அப்புறம் பரணி தீபம் அன்று நம்ம வந்து எத்தனை மணில இருந்து எத்தனை மணிக்குள்ள வந்து அந்த பரணி நட்சத்திரத்துல நம்ம விளக்கு ஏத்தணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 3 நாள் நம்ம கொண்டாடணும். ஸோ அந்த 3 நாளோட பூஜைகள் வழிபாடும் அப்புறம் நம்ம எத்தனை விளக்கு ஏத்தணும், இது எல்லாமே டீட்டெயிலா உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். நீங்க ஒரு பிகினர்னா கண்டிப்பா வந்து இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். ஸோ நம்ம சேனலை நம்ம வீடியோஸ்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களோட ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் மட்டும்தான் எனக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. ஸோ லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் பரணி தீபமோட டேட் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகுது, இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் நான் டீட்டெயிலா உங்க கூட ஷேர் பண்றேன். ஏன்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல நம்ம விளக்கேத்துறது தான் விசேஷமே. ஸோ வரப்போற டிசம்பர் 2ஆம் தேதி தான் பரணி தீபம். இந்த டிசம்பர் 2ஆம் தேதி பரணி தீபம் அன்று பரணி நட்சத்திரம் எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா டிசம்பர் 2ஆம் தேதி ஈவினிங்கா வந்து 6:24ல இருந்து எடுத்து மறுநாள் வந்து மகா கார்த்திகை தீபம் அன்று வந்து விடிய காலையில 4:47 வரைக்கும் வந்து பரணி நட்சத்திரம் இருக்கு. ஸோ பரணி தீபம் டிசம்பர் 2ஆம் தேதி ஈவினிங்கா 6:30 மணிக்கு அப்புறம் வந்து நம்ம விளக்கேத்தி வழிபடலாம். அப்படி ஈவினிங்கா உங்களால வந்து விளக்கேற்ற முடியலன்னா மறுநாள் மகா கார்த்திகை தீபம் டிசம்பர் 3ஆம் தேதி விடியா காலையில 4:47 வரைக்கும் வந்து அந்த பரணி நட்சத்திரம் இருக்கு. ஸோ நம்ம வந்து அந்த டைமுக்குள்ள நம்மளால விளக்கு ஏற்ற முடிஞ்சாலும் நீங்க வந்து மார்னிங்ல கூட விளக்கு ஏத்தலாம். அப்புறம் வந்து இந்த விளக்கு வந்து எந்த மாதிரி ஏத்தணும்னா 5 அகல விளக்கு இருக்கணும். 5 அகல விளக்கு இருந்தா ரொம்பவே நல்லது. இல்ல நீங்க வந்து வேற ஏதாவது வந்து வெள்ளி இல்ல பிராஸ் அந்த விளக்கு இந்த மாதிரி 5 விளக்கு ஏத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா ஏத்தலாம். ஆனா வந்து பூஜை அறையில நீங்க எப்பவுமே விளக்கு ஏத்துவீங்களா அந்த விளக்குலாம் வந்து கணக்கே கேட்கக்கூடாது. இது வந்து தனியா வந்து ஒரு அகல விளக்கு இருந்தா ரொம்பவே நல்லது. ஸோ அகல விளக்கே நீங்க வாங்கிக்கோங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராஸ் தட்டுல வந்து பாத்தீங்கன்னா சந்தன குங்குமம்லாம் வச்சு அதுக்கப்புறம் வந்து அகல விளக்குலயும் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சு அதுக்கப்புறம் வந்து ரெட்டை திரி நம்ம போட்டு நம்ம விளக்கு ஏத்தணும். ஸோ இந்த விளக்கு எப்படி ஏத்துறதுன்னு புரியலன்னா வீடியோல லாஸ்ட்ல வரும், ஸோ பாத்துக்கோங்க.
ஸோ பரணி தீபம் இப்படிதான் நம்ம வந்து கொண்டாடணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வாசல்ல ஏத்தணுமா இல்ல பூஜை அறையில ஏத்தணும்னு கேட்டீங்கன்னா நம்ம பூஜை அறையில தான் 5 அகல விளக்குல தனியா நம்ம ஏத்தணும். அது நீங்க எத்தனை விளக்கு ஏத்துனாலும் அதை கூட நீங்க கணக்கு சேர்க்காம தனியா 5 விளக்கு ஏத்தணும். விளக்கு ஏத்தும் போது மனதார வந்து திரு அண்ணாமலையார அப்புறம் அந்த பஞ்சபூதத்தையே மனதார நினைச்சு விளக்கு ஏத்தணும். இப்ப வந்து பரணி தீபம் நாம எதுக்காக ஏத்துறோம்? எதுக்காகனா நம்ம முன்னோர்கள் வந்து தெரிஞ்சோ தெரியாமல் செய்த பாவங்கள், இந்த ஜென்மத்துல நாம தெரிஞ்சோ தெரியாமல் செய்யற பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கிறதுக்காக தான். ஏன்னா நம்ம இருக்கும் போது நமக்கு தெரியாது நம்ம என்ன செய்யறோம் என்ன செய்யலன்னு சொல்லி. நம்ம இறந்த அப்புறம் வந்து நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போவோமா நரகத்துக்கு போவோம்னா நமக்கு தெரியாது. போற வழியில அவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன ஏதாவது தெரிஞ்சோ தெரியாம செய்யற தப்பு தான் ஒரு பாவமா சேர்ந்து நம்ம இறந்த அப்புறம் அது வந்து நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாவங்கள்லாம் நீங்கிறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பரணி தீபம் அன்று பரணி நட்சத்திரத்துல நம்ம 5 அகல விளக்குல விளக்கேத்தி நம்ம வந்தோம்னா அந்த பாவங்கள்லாம் நீங்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் நாம பரணி தீபம் அன்று பரணி நட்சத்திரத்துல நம்ம விளக்கேத்தி நம்ம வரோம். ஏன்னா இது வந்து யமராஜாவே வந்து சொன்ன ஒரு வழிபாடு தான். இப்ப பரணி தீபம் எப்படி நம்ம ஏத்தணும், அது எதுக்காக ஏத்துறோம்னு நான் வந்து டீட்டெயிலா சொல்லிட்டேன். இப்ப மகா கார்த்திகை தீபம் அன்று நம்ம எத்தனை விளக்கு ஏத்தணும் அது நான் சொல்றேன். மகா கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரு அண்ணாமலையார் கோயில்ல மலையில வந்து பாத்தீங்கன்னா மகா தீபம் ஏத்துவாங்க. அது டிவில லைவ்லயே காமிப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு 6 மணிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசப்படியில நம்ம விளக்கு ஏத்தணும். நம்ம எத்தனை விளக்கு வேணா ஏத்தலாம், ஆனா கணக்கு வந்து பாத்தீங்கன்னா 27க்கு மேலதான் இருக்கணும். ஏன்னா 27 நட்சத்திரத்துக்குமே நம்ம விளக்கு ஏத்துற பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்புறம் அந்த 27 விளக்கும் வந்து பாத்தீங்கன்னா அகல விளக்கா இருக்கணும். மண்ணு விளக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த விளக்கு நம்ம ஏத்தணும்னா ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 27க்கு அப்புறம் நீங்க எத்தனை வேணா ஏத்தலாம், கணக்கு 27க்கு மேலதான் இருக்கணும்னு சொல்லி. ஸோ இது நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து காலையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எப்பவும் போல பூஜைகள்லாம் செய்யுங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து திரு அண்ணாமலையார் கோயில்ல ஃபுல் டேவும் வந்து பாத்தீங்கன்னா பூஜைகள்லாம் நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல காலையிலேயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்திலேயே நம்ம வந்து விளக்கேத்தி நம்ம பூஜைகள் செய்யறது ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் நீங்க சிவன் கோயிலுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஸோ மகா கார்த்திகை தீபம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்வருக்கு மட்டும் இல்ல, நம்ம முருகருக்கும் தான். ஏன்னா அவர் பேரே கார்த்திகநாதன். ஸோ அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதை ரொம்பவே விசேஷமானது. இன்னொருத்தர் இருக்காரு ஐயப்பன் சுவாமி, அவருக்கும் வந்து ரொம்ப ரொம்பவே விசேஷமான ஒரு மாதம், மாலை போட்டு அவரை வந்து நம்ம வழிபடுற மாதம் இந்த மாதம் தான். மகா கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயில்கள்ல நல்லா ஒரு அபிஷேகம் நடக்கும், பூஜைகள்லாம் நடக்கும். அப்படி அபிஷேகத்துக்கு பூஜைக்கெல்லாம் நீங்க ஏதாவது பொருள் நீங்க வாங்கி கொடுக்குறீங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே நீங்க வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் அந்த மகா கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம வாங்கி கொடுக்குற பொருளை வந்து அவங்க அபிஷேகமா இல்ல பூஜைக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா பரணி தீபம் அன்று ஈவினிங்கா வந்து நம்ம வந்து கோயில்கள்ல போய் நம்ம பூஜைக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கணும்னா நம்ம வாங்கி கொடுத்துட்டு வரலாம், ரொம்பவே நல்லது. ஸோ மூணாவது நாள் விளக்கு ஏத்துறது பஞ்சராத்திரி தீபம். இந்த தீபம் வந்து பாத்தீங்கன்னா கணக்கே இல்லை. டிசம்பர் 4ஆம் தேதி ஈவினிங்கா வந்து நீங்க எவ்வளவு விளக்கு ஏத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு விளக்கு நீங்க ஏத்தலாம். இது நம்மளோட இஷ்டம் தான். இல்ல உங்களுக்கு ரெண்டே ரெண்டு விளக்கு மட்டும் ஏத்தணும்னு நினைக்கிறீங்க வாசப்படினா 2 விளக்கு ஏத்தலாம். இல்ல நம்ம முதல் நாள் நம்ம வந்து 27க்கு மேல நம்ம விளக்கு ஏத்தணும்ல, அந்த விளக்கு ஃபுல்லா திரும்பி நம்ம ஏத்தணும்னு நினைச்சோம்னா நம்ம ஏத்தலாம், ரொம்பவே நல்லது. ஸோ நீங்க ஒரு பிகினர் பரணி தீபம் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஏத்துறீங்கன்னா இப்படிதான் நம்ம ஏத்தணும். நம்ம பூஜை அறையில 5 அகல விளக்கு இந்த மாதிரி ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. அதுல சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. அப்புறம் அகல விளக்குலயும் சந்தன குங்குமம்லாம் நம்ம வச்சுக்கலாம். இந்த 5 விளக்குலயும் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெட்டை திரி நம்ம போடணும். ரெட்டை திரி நம்ம போட்ட அப்புறம் நம்ம பூ எவ்வளவு வைக்கணும்னு நினைக்கிறோமோ அவ்வளவு வைக்கல, இல்ல ஒரே பூ வச்சு கூட நம்ம வந்து விளக்கு ஏத்தலாம். இந்த விளக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெளி பக்கம் பாக்குற மாதிரி நம்ம ரவுண்டா நம்ம சுத்தி வைக்கணும். நம்ம அந்த ரவுண்டா நம்ம விளக்கு வைக்கிறது, விளக்கு வந்து வெளி பக்கம் வந்து எரியற மாதிரி தான் இருக்கணும், உள்ளு பக்கம் வேண்டாம். வெளி பக்கம் நான் ஏன் சொல்றேன்னா ஒவ்வொரு பஞ்சபூதத்துக்கும் வந்து நம்ம விளக்கு ஏத்துறதுக்கு சமம். ஒவ்வொரு டைரக்ஷன்லயும் நம்ம விளக்கு ஏத்துறது மாதிரி இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு ஏத்தினாலும் சரி, இல்லைன்னா நம்ம வந்து வருஷத்துக்கு ஒருக்க இந்த பரணி தீபம் ஏத்துறதா இருந்தாலும் சரி, நம்ம இப்படி நம்ம விளக்கு ஏத்தணும்னா ஒவ்வொரு டைரக்ஷனுக்கும் நம்ம விளக்கு ஏத்துற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பஞ்சபூதத்துக்கு நம்ம மனதார நினைச்சு நம்ம விளக்கேத்தோம்னா கண்டிப்பா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ பரணி தீபத்தை வந்து தவற விட்டுறாதீங்க. நீங்க ஒரு வந்து பிகினரா இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாருமே விளக்கேத்தி நம்ம வழிபடலாம். கண்டிப்பா வந்து நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமல் செய்த பாவங்கள், நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோம். வாழும்போதும் சரி, நாம இந்த உலகத்தை விட்டு நம்ம போகும்போதும் சரி, அங்கேயும் நம்ம கஷ்டப்படக்கூடாது. இங்க இருக்கிறது கஷ்டத்தோட, ஏன்னா வந்து இந்த பூமியை விட்டு நாம போகும்போதும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்லயும் வந்து மேல போகும்போது அவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்கும். அதனால யமராஜாவே சொன்ன இந்த ஒரு சின்ன பரிகாரம், 5 விளக்கு ஏத்துறது வருஷத்துக்கு ஒருக்க அந்த நட்சத்திரத்துல, பரணி நட்சத்திரத்துல.
ஸோ இதெல்லாம் கஷ்டமே இல்லை. இது எல்லாமே நம்புறவங்களுக்கு எல்லாமே இருக்கு, நம்பாம இல்லாதவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. ஸோ மகா கார்த்திகை தீபத்துக்கு இந்த 3 நாளும் விசேஷமான நாள். ஸோ தவற விட்டுறாதீங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பூஜைகள் செய்யலாம். ஆனா எண்ணிக்கையில சொன்ன விளக்குக வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா விளக்கு அந்த கார்த்திகை தீபம் அன்றும் சரி, இல்ல பரணி தீபக்கும் சரி, இல்ல 3வது நாள் பஞ்சராத்திரி தீபத்துக்கும் சரி, எந்த நாளைக்கு எத்தனை விளக்கு ஏத்தணும்னு சொன்னாலும் அது மட்டும் கொஞ்சம் வந்து கவனிச்சு அந்த நாளைக்கு அத்தனை விளக்கு ஏத்துங்க, ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காம எப்பவுமே நான் சொல்றதுதான், ஒரு லைக்கோ ஒரு கமெண்ட்டும் மட்டும் வந்து நீங்க பண்ணாதான் எனக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.